இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த இது இந்த விஷயங்கள்லேருந்து விடுபடணும்னா நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், நம்ம அதுலேருந்து எப்படி விடுபட போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறோம். இது இந்த கருத்துக்களை வாங்கிங்க, புரியுங்களா? நீங்கள் எடுத்துக்கணும்லாம் அவசியம் கிடையாது, புரியுங்களா? காதில் வாங்கி போட்டீங்க, உங்களுக்கு வாய்ப்பு வந்து இது நல்லதாக தெரிஞ்சுது அப்படின்னா என்னது நீங்கள் செயல்படுத்துங்க, இல்லைன்னா செயல்படுத்த வேண்டிய அவசியம் என்னது இல்லை. ஓகேவா? ஏன் அப்படின்னா நான் என்னது நான் என்னுடைய சேகரிக்கப்பட்ட அறிவுலேருந்து நான் பேசுகிறேன். ஏன்னா இதில் அந்த சப்ஜெக்ட்டும் உண்டு, அறிவுங்கிற ஒரு சப்ஜெக்ட்டும் என்னது உண்டு. ஓகேவா? சரி, ரைட். இப்போ என்ன விஷயத்தை பார்க்குறோம், மூணு விஷயத்தை சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா சச்சிதானந்தம் அப்படிங்கிறாங்க. சத்து, சித்து, ஆனந்தம். புரியுங்களா? சத்தென்றால் என்னென்னா அன்பு, சித்தென்றால் அறிவு, அடுத்து என்னது ஆனந்தம், தூண்டப்படாத சந்தோஷம். ஆனந்தம்ங்கிறது என்னது? தூண்டப்படாத சந்தோஷம். ஃபஸ்ட்டு என்னென்னா இந்த அன்புங்கிற ஒரு டாபிக் எடுத்து பார்க்கும். ஓகேவா? சரி, இப்போ இவ்வளோ மகான்கள் பார்த்தீங்க அப்படின்னா அன்பாக இருக்காங்க, புரியுங்களா? அன்பாக இருக்காங்கன்னா எப்படி இருக்காங்க அவங்க? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு செலுத்துகிறாங்க. அதனால தான் இன்றைக்கி எல்லாரும் அவங்கள நம்ம மகான்களாக பார்க்குறோம், அப்படி தானே? சரி, ரைட். இந்த இவங்களுக்குள்ள அன்பும் நமக்குள்ள அன்பும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும், புரியுங்களா? இப்போ மகான்கள் என்ன சொல்கிறாங்க, நம்ம எல்லாருமே என்னென்னா ஒரு அடிமைத்தன அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கையில் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா இல்லையா? நம்மளால் ஏற்றுக்க முடியுமா? முடியாது. நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன சார் நாங்கள் என்ன சார் அடிமையா சார்? அப்படிலாம் கிடையாது சார். நாங்களாம் என்னது சாப்பாட்டில் உப்பு போட்டு என்ன செய்கிறோம், நாங்கள் சாப்பிட்றோம், எங்களுக்கு ரோசம் அதிகம், அதனால் என்னது நாங்களாம் யாருக்கும் அடிமையெல்லாம் கிடையாது சார். நான் அந்த அவங்க அந்த அடிமையை சொல்லலை, புரியுங்களா? புரிஞ்சுக்கணும் நம்ம இதில் தான். ஓகேவா? அவங்க சொல்லக்கூடிய அடிமைத்தனம்ங்கிறது என்ன அப்படின்னா, யாராச்சும் ஒருத்தவங்க நினச்சா நம்மளை என்ன செய்கிறாங்க, நம்மளை கோவப்படுத்தி பார்க்குறாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க நினச்சா நம்மளை என்ன செய்கிறாங்க, சிரிக்க வச்சு பார்க்குறாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க நினச்சா நம்மளை என்ன செய்கிறாங்க, அழ வச்சு பார்க்குறாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க நினச்சா என்ன செய்கிறாங்க, நமக்குள்ள ஒரு கான்ம கா காம உணர்ச்சி ஏற்படுத்திடுறாங்க. இப்படி யாராச்சும் ஒருத்தவங்க நினச்சி அதுபடி நம்ம செயல்படுறோம் அப்படின்னாவே என்னது, அதுக்கு நம்ம அந்த விஷயங்களுக்கு நம்ம அடிமையாக இருக்கணும்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகுது, ரெண்டு பேருக்குள்ள ஒரு முரண்பாடான கருத்து வருது. அப்போ எதிர்பார்ப்பு வருது. அவங்களுக்குள்ள என்னது வெளியில் சொல்ல முடியல, ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன செய்கிறாங்க, ஒரு மன நெருடல், மன உளைச்சல் விடுது. அப்போ என்னது அந்த இடத்துல எதிர்பார்ப்பு பேர் தான் வருது தவிர எதிர்பார் எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்ட ஒரு அன்பு எந்த இடத்துல என்ன செலுத்த முடிய மாட்டேங்குது. சரி, இது அப்படியே போட்டோம். அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் பெற்றோர்கள் மீது வைத்திருப்பது உண்மையான அன்பா, இல்லை பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது வைத்திருப்பது உண்மையான அன்பா? பிள்ளைகள் பெற்றோர்கள் மீது வைத்திருப்பது உண்மையான அன்பா, இல்லை பிள்ளை பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது வைத்திருப்பது உண்மையான அன்பா?
பிள்ளைகள் பெற்றோர் மீது வச்சிருந்தோம்.
பிள்ளைகள் பெற்றோர்கள் மீது வைத்திருப்பது அன்பு ஆ உண்மையான அன்பா? இல்லையே, கொஞ்ச நாள் வச்சு காப்பாற்றுறாங்க, அதுக்கப்புறம் என்ன செய்றாங்க, விட்டுறாங்களே. ஓகேவா? அந்த இடத்துலையும் உண்மையான அன்பு இல்லைங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதிலும் ஒரு எதிர்பார்ப்போட வருது. என்ன செய்யறோம், நம்ம பிள்ளைங்களை வளர்க்கும் போது என்னது, நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி நம்ம பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, அது லைஃப்பில் என்னது நல்லா இருக்கணும் அப்படின்னு என்னது, இல்லை கடைசி காலத்தில் ஏதாச்சும் நமக்கு என்னது நம்மளுக்கு ஒரு வேளை கஞ்சி ஊற்றாதான் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில என்ன செய்றோம், நம்ம அதுக்கு பால் ஊட்டி சோறு ஊட்டி என்ன செய்றோம், வளர்க்குறோம். அது வளர்ந்த பிறகு என்ன செய்யுது, அதோடைய வாழ்க்கை தரத்துக்குள்ள போகணும்ல. அப்போ என்னது, நம்ம அதுக்கு ஒரு இடைஞ்சலாக தெரியும், புரியுங்களா? எல்லா லைஃபும் நடக்கிறது தான். அப்போ ஒரு இடைஞ்சலாக தெரியும். அப்போ என்னது அந்த இடத்துல அந்த அன்பு என்னது போயிடுது. அப்போ என்னது, அந்த எதிர்பார்ப்பின் மேலே தானே அன்பு வருது. எதிர்பார்ப்பு இல்லாத அன்புங்கிறது அந்த இடத்துல என்னது இல்லாமல் போயிடுது. அந்த உண்மையான அன்புங்கிறது அங்கே என்னது இல்லை. அப்போ பெற்றோர்கள் பிள்ளை மீது வைத்திருப்போம், பிள்ளைகள் பெற்றோர் மீது என்னது உண்மையான அன்பு இல்லை. இந்த அன்பு, அந்த அன்பு இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு தாமரை இலைன்னு போ சொல்லுவாங்க, தாமரை இலை மீது உள்ள தண்ணீர் போல நம்ம பார்க்கணும். அதான் பற்றற்ற நிலையை சொல்கிறாங்க, வலியுறுத்தி சொல்கிறாங்க மகான்கள்லாம். நம்ம எல்லாரும் குடும்பத்தில் இருக்கணும், ஆனால் என்ன செய்யணும், அந்த வாழ்க்கை சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழணுமே தவிர என்னது நம்ம போய் என்ன செஞ்சு விடுவது, முழுகிடக்கூடாது. அந்த இலை வந்து தண்ணியில் முழுகிடுச்சுன்னா அது என்ன செய்யும், அழுகி வீணாக போயிடும். அதே மாதிரி தான் நம்மளும் என்ன செய்கிறோம், அந்த பந்தம் பற்று பாசம்ங்கிற ஒரு வலைக்குள்ளே போய் மாட்டும் போது என்ன செய்கிறோம், நம்மளும் அந்த இடத்துல அடிபட்டு மன உளைச்சல் ரொம்ப அதிகமாகிடுது. அப்போ என்னதுன்னா நமக்கு என்னது சிக்கலாகுது. இதை தான் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை தர எப்படி நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு ஜீவராசியும் தன்னை சுற்றி, அதாவது தன் குழந்தை என்னது ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் அதுக்கு என்ன தேவையோ அது வரைக்கும் தான் என்னது அந்த குழந்தைகளை அது பாதுகாக்குது, வளர்க்குது. அதுக்கப்புறம் என்ன செய்யுது, அது அது தன்னுடைய சுயத்தில், அவங்களுடைய சுயத்தில் விட்டுடுது. நல்லா புரிஞ்சுங்க. ஏன் ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டிக்காக போராடும். இப்போ இங்கே ஒரு இருபது பேர் இருக்கீங்க, முப்பது பேர் இருக்கீங்கனாலும் நீங்கள் என்னது உங்களுடைய தனித்துவத்துவத்தை எப்படியாச்சும் என்ன செய்யணும், நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஒன்றும் ஓகே, அதுக்காக ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். யாராச்சும் ஒன்று பேசும்போது நம்ம இந்த கேள்வியை கேட்டு பார்ப்போம், ஏதாச்சும் ஒன்று நம்ம செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஏன் அப்படின்னா அது தன்னுடைய அந்த ஆன்மா என்ன செய்யும், எங்கே இருக்கும். அதுதான் சொல்கிறாங்க. இந்த அஞ்சு விரல் இருக்குன்னா அஞ்சு விரல் ஒன்றா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா? இருக்காது. வெவ்வேறு மாதிரி இருக்கிறனால தான் என்ன செய்கிறோம், இது செயல்படுது. இல்லைன்னா என்ன, அது ஸ்பூன் மாரி இருக்கும், சரிங்களா? எழுத முடியாது, எடுத்து சாப்பாடை சாப்பிட முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஐந்து விரலும் எப்படி வெவ்வேறு மாரி இருக்குன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க. அதை என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ளுதல். அந்த இடத்துல எப்படி புரிந்து கொண்டு அவங்களுக்கு தகுந்த மாரி நம்மளோட லைஃப்பை ஓட்டினா தான் என்னது மன நிறைவாக நம்ம வாழலாம். ஓகேவா? இல்லைன்னா என்னது குழப்பமான மனநிலை தான் நம்ம வாழ்ற மாதிரி இருக்கும். சரிவா? இன்னும் இன்னும் புரிகிற மாரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு தாயின் கருவறையில் ஒரு குழந்தை வளருதுன்னு வச்சுங்களேன், மூணு மாதம் வரைக்கும் அந்த குழந்தை எப்படி இருக்குது? ஆமாம், ச ரத்தமும் சதையும் கொண்ட சதை பிண்டமாக தான் இருக்கும். மூன்று மாதத்துக்கு அப்புறம் தான் அதுக்கு உயிர் என்ற ஒரு ஆற்றலே வருது. சரிங்களா? அப்போ சில பேர்லாம் சொல்லலாம், ஏமா என்னை பெத்த, ஏன் இப்படி என்னை ஃபஸ்ட்டு கஷ்டப்படுத்துற அப்படின்லாம் சில பேர் அம்மா அப்பா கேட்பாங்க. எனக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அதெல்லாம் யாரும் கேட்க முடியாது. ஏன் அப்படின்னா உங்களுடைய தாய் தந்தையரை யார் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. இப்போ என்னுடைய அப்பா அம்மா யார் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா நான் தான் தேர்ந்தெடுத்தேன், இன்னொரு ஆள் கிடையாது. இந்த ஆன்மா வந்து டேரெக்டாக உட்காந்துக்கல. ஓகேவா? நம்ம ஆன்மா என்ன செய்யுது, இந்த தாய் தந்தையர் வயிற்றுல பிறந்தாதான் நம்ம இந்த பிறவி பிறந்து இந்த கர்ம வினையை என்ன செய்யணும், நம்ம அனுபவிச்சு இந்த பிறவை முழுமை செய்ய முடியும், இந்த சுதந்திரம் இவங்கள்ட்ட தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் என்ன செய்கிறோம், அந்த ஆன்மாவை, அதான் அந்த நம்ம உடம்புல உள்ள அந்த ஆன்மா தான் என்ன செய்யுது, நம்ம தாய் தந்தையை தேர்ந்தெடுக்கு. அதனால தான் சொல்லுவாங்க, அந்த மூன்று மாதம் வரைக்கும் என்ன செய்கிறாங்க அவங்க வந்து கருச்சிதைவு அப்படின்னு பண்ண சொல்லுவாங்க. மூன்று மாதத்துக்கு அப்புறம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் கருச்சிதைவு செய்யணும். அதுக்கப்புறம் செஞ்சால் அதுக்கு பேர் என்னது, உயிர்கொலை. சொல்ல போறீங்களா? உயிர்கொலை என்ன ஆயிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு தாய் ஒரு தாய் தந்தையர் தேர்ந்தெடுக்க நம்ம ஆன்மா தான், ஒரு ஆன்மா தான். அந்த ஆன்மா தான் என்னது, இந்த தாய் தந்தை பிறந்தா நம்ம என்ன செய்யலாம், நம்ம ஸ்பிரிச்சுவலாக போகலாம், நம்ம என்ன இந்த வாழ்க்கையில் வாழணும்னு நினைக்கிறோமோ என்ன இந்த பூமியில் அந்த வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு என்ன செய்யுது, அந்த ஆன்மா தேர்ந்தெடுத்து தான் வருது. புரியுங்களா? அப்போ பாருங்க, இறைவன் ரொம்ப அழகாக கொடுத்துட்டான் பாரு. என்னைக்கு அன்னைக்கு தாயின் கருவிலேருந்து வெளில வந்தோன்னே என்னது நமக்கு என்ன செய்கிறாங்க, தொப்புள் கொடி அறுத்து விட்றாங்க. அன்னையோட நம்மளுக்கு உறவு என்னது முடிஞ்சிருச்சு. அது புரியாமல் என்ன செய்றோம், நம்ம போட்டு உழண்டுட்டு கிடக்குறோம். அதுவங்க என்னது, அவங்கள போட்டு கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். அடுத்து என்னது, அவங்க வளர்த்தது பத்தாம அவங்க பெக்கிற பிள்ளையும் என்ன செய்றோம், நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். புரியுங்களா? அப்புறம் நமக்கு எங்கடா நீ நாம அவங்க அவங்க வேலையை பார்க்கும்போது நமக்கு என்னது கஷ்டமா இருக்கு, என்னது இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளை வளர்த்தோம், இன்னைக்கு நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்குது, ஒரு நல்லா இருக்கான்னு வார்த்தை கூட ஃபோன் அடிச்சு கேட்க மாட்டாங்குது. புரியுங்களா? இப்போ எல்லாம் எல்லாம் எதிர்பார்ப்பு தானே. அப்போ இந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம இருந்துட்டோம். புரியுங்களா? அதாவது வாழ்க்கை சூழலில் வந்துட்டோம், கல்யாணம் பண்ணியாச்சு, குழந்தைய பெற்றாச்சு. அப்போ அதுக்கு என்ன நம்ம செய்யணும் அப்படின்னா என்னது, அதுக்கு நல்ல ஒரு கல்வித்தரன் இந்த காலகட்டத்தில் உள்ள கல்விகள் கொடுக்கணும். அடுத்து என்னது, அதுக்கு என்ன, அதுக்குன்னு ஒரு துணையாக ஒரு ஆளை என்ன செய்யணும், நம்ம கொடுக்குறோம். அதை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, அவ்வளோதான். அதோட முடிச்சுக்கணும் நம்ம அவங்க அவங்கள்ட்ட உள்ள பந்தத்தை. புரியுங்களா? இதை வந்து நம்ம குழப்பிக்கிறோம். அதாவது என்னென்னா, அவங்க அவங்க அதான் சொல்கிறாங்களே, நிறைய பேர் நான் சொல்லுவேன், எங்கள் வகுப்புக்கு வரவங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், அதாவது அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்க வாழ விடுங்க, நீங்கள் போய் என்ன செய்யுங்க, இன்டர்ஃபை பண்ணாதீங்க. இப்போ பையன் அங்கே போவான், இல்லை இல்லை அப்போ இல்லை பொறுமையாக போடா, நீங்கள் எதை சொன்னாலும் என்ன செய்கிறாங்க இந்த சமுதாயத்தில் இப்போதைக்கு கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க என்னது அனுபவம், அதான் சொல்லுவாங்க, அனுபவமே சிறந்த ஆசான்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அனுபவிக்கிற வரைக்கும் நீங்கள் என்னதான் சொன்னாலும் அது என்னது அவங்களுக்கு ஏறாது. அவங்களா அனுபவம், ஆஹா அன்னைக்கே அப்பா சொன்னாங்க, அன்னைக்கே அம்மா சொன்னாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் என்னது அவங்களுக்கு புரியும். அது வரைக்கும் என்னது புரியாது.
நம்ம சொல்லணும்ல.
ஆமாம், சொல்லணும். ஆமாம், அது நம்ம கடமை. இப்போ நான் சொல்கிறேன்னா அதேமாதிரி நீங்களும் என்னது சொல்லணும். ஆனால் சொல்லிட்டு விட்டுடணும். நீங்கள் என்ன அதை விட மாட்டேங்கிறீங்க. நான் சொல்ல போறீங்களா, அவன் கேட்க மாட்டேங்கிறான், அந்த பொண்ணு கேட்க மாட்டேங்குது, ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு இருக்கீங்க. நான் சொல்ல போறீங்களா? இப்போ நான் சொல்லிட்டு என்ன செய்வேன், நான் சாம போயிடுவேன். நீங்கள் எடுத்துக்கிட்டதும் எடுத்துக்காததும் என்னது உங்கள் கையில் இருக்குது. அதான் நான் வந்தோடனே சொன்னேன். சொன்ன போறீங்களா இல்லையா? ஆனால் நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்கன்னா அப்படி விட மாட்டீங்க. நீங்கள் என்னது, ஐயோ நான் சொன்னதை தான் நீ செஞ்சாகணும் அப்படின்னா ஒத்த காலில் நிற்போம். அப்படி கேட்கலையா நமக்கு என்னது டிப்ரெஷன் அதிகமாகிடும், அன்றைக்கி பிபி அதிகமாகிடும். இவன் சொல்கிறதே கேட்க மாட்டான், புரிஞ்சிக்க மாட்டாங்கிறான், அப்படி போகிறான் இப்படி போகிறான் அப்படின்னு என்ன செய்கிறோம் நம்ம போய் நம்மளுக்கு நைட்டு ஃபுல்லாக அதை பற்றி யோசிச்சு தூக்கம் வராமல் மறுநாள் என்னது ஹாஸ்பிட்டலில் போய் பிபி என்னது லோ பிபி ஹை பிபின்னு சொல்லி செக் பண்ணி அதுக்கு மாத்திரை போட்டு ஊசி போட்டு நான் பாதிக்கப்படுறது யார்? நீங்கள் நம்ம தான் பாதிக்கப்படுறோம். புரியுங்களா? அதை யார் மனசுக்குள்ளே போட்டு வளர்த்துறீங்களோ அவங்க தான் என்னதை பாதிக்கப்படுறீங்க. சொல்லுங்கள், எப்போதுமே நல்ல விஷயங்கள் நல்ல கருத்துக்களை நம்மளுடைய வயசில் குறைவாக இருந்தவங்க இருந்தாலும் சரி, வயதில் முதிர்ந்தவங்க இருந்தாலும் சரி, நல்ல கருத்தாக இருந்தால் என்னது அவங்கள்ட்ட நம்ம சொல்லணும். அது எடுத்துக்காததும் எடுத்துக்கிறதும் என்னது அவங்க கையில் தான் இருக்குது. அதுக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது, போராடக்கூடாது.
நீங்கள் எல்லாரும் என்னென்னா போராடுறீங்க, அதனால தான் என்னது அதுலேருந்து நீங்கள் விடுபட முடிய மாட்டேங்குது. புரியுங்களா? அதான் சொல்கிறேன், நீங்கள் தியானம் பண்ணால் ஏன் நம்ம பிரச்சனை சரியாகாமல் இருக்குங்கிறது புரிஞ்சுக்கணும். இதில் ஒன்று ஒன்றுலையும் வரும், லாஸ்ட்டில் சொல்லுவேன் நான், நீங்கள் கவனிச்சாதான் புரியும். ஓகேவா? சரி, ரைட். இப்போ பிள்ளைகள் பெற்றோர்கள் மீது வைத்தது பா அது பா என்னன்னு பார்த்துக்கிட்டோம். புரியுங்களா? அடுத்தது கணவன் மனைவியும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது காதலன் ஒருபடி மேலே போய் காதலன் காதலின் மீது வைத்திருப்பது உண்மையான அன்பு சார். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல என்னது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, இந்த மதம், இந்த ஜாதி, இந்த இனம், இந்த மொழி எதுவுமே கிடையாது. ஒருத்தவங்க பிடிச்சிருச்சுன்னா என்ன செய்யறோம், நம்ம விரும்பி என்னது ஏற்றுக்கிறோம். அப்போ அந்த இடத்துல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தானே சார் அந்த இடத்துல அன்பு செலுத்துறாங்க, அது உண்மையான அன்பு தானே சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் அதையும் என்ன செய்கிறாங்கன்னா இல்லை அப்படிங்கிறாங்க, அது ஒரு காமத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தவங்க நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னா வச்சுங்களேன், அவங்கள ஏன் வேற ஒரு உறவுமுறையில் நம்மளால் பார்க்க முடியாது? நல்ல அண்ணனாக பார்க்கலாம், நல்லா தம்பியாக பார்க்கலாம், நல்ல தங்கச்சியாக பார்க்கலாம், நல்ல அக்காவாக பார்க்கலாம், நல்ல சகோதரியாக, ஏதோ ஏதோ ஒரு உறவு முறையில் பார்க்கலாம்ல. ஏன் மனைவியாக மட்டும்தான் பார்க்கணுமா? ஏன் கணவனாக மட்டும்தான் பார்க்கணுமா? சொல்ல புரியுங்களா இல்லையா? அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல என்னது ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, அந்த காமத்தின் வெளிப்பாடு தான் என்ன செய்றாங்க, லவ் அஃபெக்ஷன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் லவ் அஃபெக்ஷன் சொல்கிறது. ஓகேவா? அப்போ அந்த இடத்துல உண்மையான அன்பு இருக்கா அப்படின்னா இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா அவங்க எப்படி வாழ்வாங்க? இப்போ உள்ளவங்களாம் எப்படி வாழ்கிறாங்க நீங்களே பார்க்கலாம். நான் விளக்கம் சொல்கிறது இது கிடையாது, நீங்களே பார்க்குறீங்க. இப்போ உள்ள என்ன லவர்ஸ்லாம் எப்படி வாழ்கிறாங்க, என்ன அது கொஞ்ச நாள் வாழ்கிறாங்க, மூணு மாதம் அதிகபட்சம் ஆறு மாதம் என்ன செய்கிறாங்க, இல்லை ஒரு வருஷம் வராங்க, அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, சண்டை சச்சரவுன்னு வந்து என்னது பிரிஞ்சு. அப்போ அந்த உண்மையான அன்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்னது சண்டையும் வராது, சச்சரவும் வராது, பிரிந்து புரிந்து கொள்ளுதுன்னா என்ன ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பிரியவும் மாட்டாங்க. லைஃப் ஃபுல்லாக என்னது லாங் ட்ராவல் பண்ணுவாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த உண்மையான அன்பு இல்லாதனால தான் இவ்வளோ சிக்கல் வருது. சரிங்க சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா யாரோடைய லைஃப்லையும் என்னது உண்மையான அன்பு இல்லை பிள்ளை இருக்குது சார் அப்படின்னு நமக்கு தோணுது. அப்போலாம் இல்லை, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மகான்கள்கிட்ட இருக்குங்கிறாங்க. இந்த மகான்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்ன செய்றாங்க, அன்பு செலுத்துறாங்க. அதனால தான் இன்றைக்கி என்ன செய்றோம், எல்லாரையும் மகான்களாக கையெடுத்து நம்ம வணங்குறோம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இயேசுநாதர் சொல்லலாம். இயேசுநாதர் என்ன செஞ்சாங்க, சிலுவையில் அறையிறாங்க. சிலு சிலுவையில் அறையும் போது என்னது, ஏதாச்சும் ஒரு நம்ம சாதாரணமாக ரோட்டில் போகிறோம், ஏதாச்சும் லைட்டாக இடிச்சிட்டு போனால் நம்ம சும்மா இருக்கோமா, எவ்வளோ சண்டை போடுறோம். அவரை தெரியுது, அவர் நல்லவர், எல்லாருக்கும் ஊர் மக்களுக்கும் தெரியுது. என்னது அவளை போட்டு சிலுவையில் அறையும் போது என்ன செய்றாங்க, அவர் என்ன சொல்றாரு அப்பயும், பிதாவே இவர்கள் என்னவென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியுங்கிறார். அதாவது இவங்க என்னன்னே தெரியாமல் சொல்கிறாங்க செய்கிறாங்க, இதை என்னது நீ மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்க. அப்போதான் அந்த இடத்துல என்னது உண்மையான அன்புங்கிறது இருக்குது. அப்படி அன்னைக்கு அவர் சொன்னதுனால தான் இன்னைக்கு அவர் என்ன செய்றோம், நம்ம கடவுளுக்கு இணையாக என்ன செய்றோம், நம்ம வணங்குறோம். புரியுங்களா? இதே மாதிரி நிறைய ஒரு லைஃப். இப்போ நபிகள் நாயகத்தை எடுத்துக்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா என்னது ஒரு முறை இப்போ என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய வரலாறுல இப்போ நம்ம ஒரு நண்பர் நிறைய பேர் பழக்கம் இருக்கும்போது சொல்லுவாங்க, நான் வரலாறு யாரையும் கேட்போம், நம்ம சும்மா இருக்கும்போது ஒருத்தவங்களுடைய வரலாறையும் நான் கேட்பேன். அப்படி கேட்கும்போது சொன்னது தான் இது, உங்களுக்கு கேள்விப்பட்டதான். அப்புறம் ஒரு புக்லையும் படித்தேன். அதாவது என்னென்னா, ஒரு முறை ஒரு அம்மா போய் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தான் அதாவது சாரி ஒரு ஸ்ட்ரீட் வழியாக போயிட்டுருக்காங்க. ஒரு அம்மா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இவர் வரதை பார்த்துட்டு ஒவ்வொரு முறை என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு தன் நிறைய குப்பையை என்னது எடுத்து வச்சுக்கிறாங்க. என்ன செய்கிறாங்க, போய் அவங்க மேலே கொட்டுறது. இப்படி கொட்டிகிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு முறை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க வந்து என்னடா இவங்க அவங்களுக்குள்ளே ஒரு யோசனை வருது, என்னடா இவங்க என்னடா எப்போதும் குப்பையை கொட்டுறாங்க, இப்போ கொட்டவே இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது அப்போ தான் என்னதுன்னா அன்றைக்கி ஒரு நாள் அந்த ஐயா ஐயா நான் டெய்லி இதேமாதிரி குப்பை கொட்டுறேன், நீங்கள் வந்து என்ன ஒன்றும் என்ன என்கிட்ட சண்டையை போட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் என்கிட்ட சண்டை வளர்ப்பாங்க நினச்சி நீங்கள் சாம போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ தான் சொல்கிறேன், இல்லைம்மா உங்கள் என் மேலே என்னது நீங்கள் நிறையா அதான் வஞ்ச நம்ம சொல்லுவோம்ல, என் மேலே ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு கோவத்தை நீங்கள் வச்சுருக்கீங்க, அந்த கோவத்தை இது மூலியமாக வெளிப்படுத்துறீங்க, நான் போய் திரும்ப ஏதாச்சும் கேட்க போய் இன்னும் அந்த கோவம் என்ன செய்யும் உங்களுக்கு அதிகமாகும். இப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னது இத்தனை நாள் நீங்கள் கொட்டினதில் உங்களுக்கு குறைஞ்சிருச்சு, அதனால தான் இப்போ வந்து என்ன செய்யும் நீங்களாவே என்கிட்ட வந்து என்னது கேட்குறீங்க. நான் சொல்ல போகிறீங்களா? அப்படி இருந்தனால தான் என்ன செய்யறேன்னா அவங்களை மகான்களுக்கு இணையாக நம்ம பார்க்குறோம். இல்லைன்னா என்ன செய்ய மாட்டோம், அவங்களாம் ஒரு சாதாரண ஒரு ஆளாக பார்த்துட்டு போயிடும், இன்னைக்கு வாழ்கிற மாரி மற்றவங்க வாழ்கிற மாரி. இது பாருங்கள், நிறைய மகான்கள் எடுத்து சொல்லலாம். வள்ளலார் எடுத்துங்க, வாடிய பயிரை கண்டு போதெல்லாம் தன் மனம் வாடியதுங்கிறாங்க, சரிங்களா? அவர் சின்ன ஒரு செடி வாடினா கூட என்னது அவர் மனசு வாடினுச்சு. ஆனால் இன்றைக்கி என்ன செய்யறோம், நம்ம வீட்டு வாசலில் இருந்தால் என்ன செய்யணும், செடியோ இது ஐயோ பிள்ளைங்க விளாட்ற இடமா இருக்குது, புழு பூச்சி வந்துடும் அப்படின்னு என்ன செய்யணும், பிடுங்கி விட்டேரும். அப்போ அவங்க எந்த நிலையில் இருக்காங்க, நம்ம எந்த நிலையில் இருக்கோம், சரிங்களா? என்ன சார் நீங்கள்லாம் சொல்கிறத பார்த்தா நம்ம வந்து நமக்கெல்லாம் அன்பு இருக்கா இல்லையான்னு ஒரு மனநிலை வரும், புரியுங்களா? இது இன்னும் சொல்லலாம், அன்னை தெரசாவை எடுத்து சொல்லலாம். அன்னை தெரசா தான் எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? அவங்களாம் அன்பாக அன்பின் உருவமாக வாழ்ந்தவங்க. அதனால தான் இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, அவங்கள அவங்களும் நம்ம கடவுளுக்கு இணையாக வச்சுருக்கோம், அவங்கள பற்றி பேசுகிறோம், என்ன பேசியிருக்க மாட்டோம், புரியுங்களா? அது ப அதுபடி போதிக்கிறது மட்டும் இல்லை, அவங்களாம் அதுபடி வாழ்கிறாங்க. நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள மகான்கள்லாம் அதை பற்றி போதிக்கிறாங்களே தவிர என்னது அதுபடி வாழ்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரிங்களா? வாழ மாட்டேங்கிறாங்கன்னு வச்சிங்களேன். எதுக்கு சொல்கிறேன், அதான் போதனையோடு இருக்கனால தான் நிறைய பேர் மாற முடிய மாட்டேங்குது. அவங்க இந்த காலத்துலலாம் மா அதுவாகவே வாழ்ந்தாங்க, அப்படியே வாழ்ந்தாங்க. அதனால என்னது ஈஸியாக எல்லாரும் மாற்றிக்கிட்டாங்க, சரிங்களா? அதேமாதிரி தான் நிறைய மகான்கள் அதேமாதிரி வாழ்ந்தாங்க. சரி சார், அந்த அன்பு நம்மள்ட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது இதை ரொம்ப அழகாக மாணிக்கவாசகர் சொல்கிறார். அதாவது புல்லாய் பூடாய் புழுவாய் பல்லுருவமாய் பறவையாய் விலங்காய் இத்தாவர சங்கமத்து எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேனே அப்படிங்கிறார். இந்த எல்லா பிறப்புலையும் என்ன செய்யுது அப்படின்னா இந்த அன்பு என்பது நம்மள்ட்ட என்னது மலர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, புரியுங்களா? அது எப்போல்லாம் வெளிப்படுது நமக்கு, புரியுங்களா? உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ சாதாரணமாக இருக்கீங்க, இப்போ ரோட்டில் ஒரு பையன் போகிறான், ஒரு வேகமாக போகிறான், என்ன செய்கிறோம் நம்ம? இது பாவம் இந்த பையன் என்ன இவ்வளோ வேகமாக போகிறான், எதுவும் உளுந்து எஞ்சிட்டா என்ன செய்ய முடியாமல் வருத்தப்படுறோம் மனசுகள். சொல்ல புரியுங்களா இல்லையா? திடீர்னு ஒரு போகிறோம், அவன் வலிக்கு உளுந்துட்டான் வண்டியில் போகும்போது, என்ன செய்யுது மனசு? அவன் என்னதான் அந்த வேகமாக போயிருந்தாலும் அவன் உளுந்து அடிபட்டுட்டான் அப்படின்னா என்னது நம்ம மனசு? யாரு பத்த பிள்ளைன்னு தெரியாது, ஆனால் என்னது நம்ம மனசு வருத்தப்படலாம், என்னடா இப்படி போய் விழுந்துட்டானே, கொஞ்சம் பொறுமையாக போயிருக்க கூடாது அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றோம், நம்ம வேதனைப்படுறோம். எப்படியாச்சும் அவனுக்கு உதவி பண்ணலாம்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ இந்த அன்பு எங்கேருந்து வந்துச்சு? இது எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்தது தானே. இது யாருக்கிட்டேருந்து வந்துச்சு? நம்மள்கிட்ட தானே வருது. வெளியில் ஒரு ஆள்கிட்ட வர்றது நம்ம சுற்றி உள்ளவங்கள்ட்ட ஏன் நம்ம வர மாட்டேங்குது? நெருங்கி உள்ளவங்கள்ட்ட ஏன் வர மாட்டேங்குது? இதெல்லாம் நம்ம கவனிக்கணும், என்ன தப்பு பண்ணுறோம். இதான் சொல்கிறது. அந்த அன்பு என்பதை ரொம்ப அழகாக திருவள்ளுவர் சொல்கிறார், அன்பின் வழியது உயிர்நிலை அப்படிங்கிறது. அன்புன்னு நம்ம வெளியில் போய் என்ன செய்கிறோம், நம்ம இங்கே கிடைக்குமா அங்கே கிடைக்குமான்னு தேடிட்டு போகிறோம். ஆனால் அந்த அன்பு என்பது எங்கே கிடைக்குது? நமக்குள்ளே இருக்குது. அதான் சொல்லுவாங்க, ஒரு கடலில் போய் ஒரு மீன்கிட்ட கேட்டாங்க, கடல்னா என்ன அப்படின்ட்டு. அந்த மீன் சொல்லுதான், என்னது இந்த நம்மளை என்னை சுற்றி என்னது நிறைய நீர் இருக்குல்ல, இதுதான் கடல், இது வந்து நீல நிறம் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா அதுக்கு என்னது அதில் என்ன நிறைய மீன்கள் இருக்கும், நிறைய உயிரினங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. திரும்ப புரியாமல் என்ன திரும்பவும் கேட்குறாங்க, இது என்ன, இது எப்படி கடல், எனக்கு இன்னும் புரியல, தெளிவாக சொல்லணும். அது எப்படி சொல்ல முடியும்? முடியாது. அதுக்குள்ளே இருந்துக்கிட்டு அதை பற்றி விளக்கம் கேட்டால் அப்படின்னா முடியாது. அதே மாதிரி தான் அன்பின் என்பது நம்ம அன்பு அன்பு என்பது நம்முடைய உயிரின் தன்மை. நம்ம அதுக்குள்ளே இருந்துக்கிட்டே வெளியில் போய் என்ன கேட்குறோம்? ஏன் அப்படின்னா நீங்கள் வெளியில் தேடும் போது உங்களுக்கு சிக்கல் தான் வருது. நம்ம பிரச்சனை யார்ட்டையும் சொன்னால் ஒரு தீர்வு கிடைக்குமா, நம்ம என்னது எங்கேயாச்சும் போய் யார்ட்டையும் சொல்கிறோம் ஆறுதலுக்காக, புரியுங்களா? இவங்க சொன்னால் ஆறுதலாக இருக்குமா, அவங்க சொன்னால் ஆறுதல், அங்கே போனால் என்னது பெரிய பிரச்சனை ஆயிடுது, அது ஒரு பிரச்சனை ஆயிடுது. ஆறுதல் தேடி போகிற இடத்துல என்னது இன்னும் ஒரு சிக்கல் ஆகிவிடுது. அப்போ என்ன அது நம்ம எங்கேயும் தேட தேவையில்லாம நமக்குள்ளே தான் இருக்குது. இதை தான் சொல்கிறாங்க, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் என்னது உள்ளுக்குள்ளே கவனிக்கணும்னு சொல்கிறாங்க. இதுதான் தியானமாக சொல்கிறது. அதான் தன்னை உணர்தல். நீங்கள் உங்களுக்குள்ளே என்னது உட்காந்து தேட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது ஈஸியாக நீங்கள் வெளியில் போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அதான் சொன்னேன், நம்முடைய சுமைகளை சுமப்பதற்கு இன்னொரு இன்னொரு ஆள் என்னது தேவையில்லைம்மா. நம்முடைய சுமையை நாம் சுமப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதை விட்டு நீங்கள் இன்னொரு ஆள் தேடும் போது நமக்கு சிக்கல் தான் என்னது வருது. அதை தான் தியானத்தில் என்ன செய்கிறாங்க, சுயமாக உங்களை நீங்கள் கவனிங்க. இதுதான் அழகாக என்னது பட்டினத்தார், அதாவது தன எனக்குள்ளே நீ இருக்க உன்னை அறியாமல் உடலந்தேன் பூரணமேங்கிறார். அதாவது எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா நமக்குள்ளே தான் என்னது இருக்குது. இது நம்ம என்னது உள்ளுக்குள்ளே கவனிச்சால் மட்டும்தான் முடியும், புரியுங்களா? அப்போ என்னதுன்னா அப்படி உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணும்போது அது என்னது உங்களுக்கு புரியும். ஏன் அப்படின்னா நல்லா தியானம் பண்ணி இந்த அன்பு மலர்ந்துச்சு உங்கள்கிட்ட அப்படின்னா நீங்கள் எப்படி தனமாக இருப்பீங்க? இன்னொரு அன்னை தெரசாவாக இருப்பீங்க, இன்னொரு வள்ளலாராக இருப்பீங்க, புரியுங்களா? அப்படி மாறினோம்னா எப்படி இருப்போம்? ஒன்றும் இல்லை, இதுக்குள்ளே வரணும்னா நீங்கள் ஒரு ரெண்டு விஷயத்தை கடைப்பிடிச்சா போதுமா? உண்மையான அன்பு நம்மள்கிட்ட வளரணும்னா ரெண்டு விஷயம் என்னது? ஒன்று ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை, இன்னொன்று என்னது புரிந்து கொள்ளுது. இப்போ உங்கள்கிட்ட ஒருத்தன் வேலை செய்கிறான் ஒரு பையன் அப்படின்னா அவனை புரிஞ்சுக்கணும், அவனுக்கு என்ன கேப்பஸ் என்ன கேப்ப கேப்பபிள் இருக்குது, இந்த வேலையை கொடுத்தா தான் அவன் செய்வான் அப்படின்னா அவனுக்கு அது அளவுக்கு அதிகமான வேலை கொடுத்தீங்கன்னா என்னது அவனால் செய்ய முடியுமா? முடியாது. அவனை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க செய்வான். அதே திட்டி வேலை வாங்க என்ன செய்வான்? நீங்கள் இருக்கும்போது செய்வான், அந்தானே போயிட்டீங்கன்னா என்னது உங்களை எப்படி பழி வாங்கணும்னு யோசிப்பான். அதுதான் அரவணைக்க சொல்கிறாங்க, புரியுங்களா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல என்னது அந்த அன்பை என்ன செய்யணும், நம்ம எந்த அளவு செலுத்துகிறோமோ அது என்ன செய்யும், பல மடங்கு பெருகும். நீங்கள் அன்பை செலுத்தாத போது என்னது வெளியில் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது என்னது உங்களுக்கு கிடைக்காது, புரியுங்களா? அப்போ என்னதுன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்மள்ட்டேருந்து தான் ஆரம்பிக்கணும். அன்புங்கிறது என்ன நம்மள்ட்டேருந்து ஆரம்பிக்கணும். அப்போ தான் என்னது அது பல மடங்கு பல விரியும், புரியுங்களா? அதான் சொல்லுவாங்க, நீ அதாவது கிருஷ்ண பரமாத்மா ரொம்ப அழகாக சொல்ல, எதை நம்ம அதிகமாக சிந்திக்கிறோமோ அது என்ன செய்யுமா, நம்மளை நோக்கி என்ன செய்யும், அதான் பாசிட்டிவான திங்கிங் நீங்கள் அதிகமாக கொண்டு வர கொண்டு வர என்ன செய்யும், உங்களை சுற்றி பாசிட்டிவான எண்ண அலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ண திங்க் பண்ண நெகட்டிவான எண்ணங்கள் தான் என்னது நம்மளை நம்மளை சுற்றி உள்ளவங்களும் அப்படியே ஆகிடுவாங்க. அதனால தான் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். பாசிட்டிவான நல்ல எண்ணங்கள், அதான் அன்பு, அன்பு செலுத்துங்க. அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக் வரும். இது நம்மளால் செலுத்த முடியலன்னா நீங்கள் தியானம் பண்ணுங்க, புரியுங்களா? ஏன் அப்படின்னா இந்த தியானம் பண்ண பண்ண அந்த அன்பு என்னது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வளரும். அப்போ என்ன செய்யலாம், ஈஸியாக நம்ம என்ன செய்யலாம், அந்த அலை அலைவரிசைன்னு சொல்லுவாங்க, நம்மளோட சூக்கும உடல்னு சொல்லுவாங்க. இது ஸ்தூல உடல், சூக்கும தேகம்னு ஒன்று இருக்குது, அது விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்களோ அந்த சிந்தனை ஃபுல்லாக என்ன செய்யும், அப்படியே கவர் பண்ணிடும். உங்கள் கிட்ட வந்தாவே என்னது ச சொல்லுவாங்க சில பேர்லாம், சார் இங்கே வந்துட்டு போனாவே கொஞ்சம் நல்லா அமைதியாக இருக்குது, என் மனசு ஃப்ரீயாக இருக்குது சொல்கிறீங்களா. நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணல, இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாவே இங்கே உள்ளவங்களை பார்த்து பேசுனாவே நமக்கு என்னது ஒரு அமைதி கிடைக்குது, ஒரு சந்தோஷம் இருக்குது. சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நம்ம போயிட்டு வரோம். இப்போ வர வாரம் வரீங்களே, எப்படி நம்ம வரோம், ஒரு ரிலாக்ஸேஷன் நமக்கு வந்து அது மைண்டு ஃப்ரீயாக இருக்குது, போனால் நமக்கு பிரச்சனை சரியான மாதிரி இருக்குன்னு ஒரு உணர்வு கிடைக்கணும்னு நம்மளால் வர முடியுது. அப்போ என்னென்னா அதேமாரி என்ன அலைகளை நம்ம என்ன செய்யணும், நமக்குள்ளே வச்சுக்கணும். அந்த பாசிட்டிவான எண்ணங்கள் அது வளர்க்க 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 என்ன செய்யும், நம்ம சுற்றி உள்ளவங்களை மாற்றிடும். அதான் சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் ஒருத்தவங்க தியானியாக இருந்தால் போதும், அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க, மாறிடுவாங்க. அப்போ நீங்கள் உட்காந்து என்ன செய்யணும், வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும். மற்ற நாளில் இங்கே வர நாளில் போக பீதி நாளில் என்ன செய்யணும், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்கள் ஆரோப்படி என்ன அது விரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நாலு பேர் நாலு கிண்டல் தான் பண்ணுவாங்க, ஆமாம் பாரு உட்காந்துருச்சு தியானம் பண்ணுறதுக்கு அப்போல்லாம் பேசுவாங்க. நம்ம இந்த இந்த வயசில் வயசானவங்க செஞ்சால் இந்த வயசில் இப்போ இவ்வளோ வயசும் விட்டுடுச்சு, இப்போ வயசான காலத்தில் உட்காந்து என்னது தியானம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கலோக்கியலாக சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் அவங்க பாஷை தான் அவங்களுக்கு தானே புரியும், ஓகேவா? அப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு என்னது தெரியுது, இவ்வளோ நாள் இவ்வளோ அட்டுழியம் பண்ணிட்டு இப்போ உட்காந்து தியானம் பண்ண அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க, ஓகேவா? அப்போ என்ன ஆகுதுன்னா பேசுறதெல்லாம் பேசிட்டு என்னது போய் தியானத்தில் உட்காந்து என்ன செய்ய முடியும்? அப்போ என்னன்னா நம்மளுடைய செயலுங்கிறத செயலை காட்டணும், அப்போ தான் அது மாறும், முழு முழுமையடையும், புரியுங்களா? வெளியில் வா அங்கே வாவுன்னு கத்திட்டு இங்கே வந்து உட்காந்து அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுறோம் அப்படின்னா என்னது தியானம் பண்ண முடியுமா? என்ன செய்யும், நமக்கு சிந்தனை ஃபுல்லாக அங்கே வரும், என்னடா திட்டிட்டு வந்தோமே, என்ன பண்ணணும் இன்னைக்கு, ஏதாச்சும் செஞ்சிருவானோலா அவன்ட்டு என்னதுன்னா மனசுக்குள்ள என்ன செய்யும், இந்த சிந்தனை வரும். நீங்கள் அன்பா சொல்லுவாங்களா, சரி ஒப்படைச்சிருங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க, குரு கிட்ட வந்து சரணாகதி தன்மைன்னு சொல்லுவாங்க. நம்ம குரு கிட்ட நம்மளை என்ன செய்யணும், முழுசா ஒப்படைக்கும். ஒப்படைச்சுன்னா என்னது, இப்போ உங்க சொல்கிறீங்க, இப்போ ஏழு நாள் எக்ஸாம் வச்சுருந்தாங்க, ஏழு நாளாமா அஞ்சு நாளாமா, ஃபைவ் டேஸ். ஃபைவ் டேஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யோசிப்பாங்க, என்ன ஃபைவ் டேஸ் போய் நம்ம இருக்கிறதா, என்னடா நம்ம வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குன்னு நம்ம யோசிப்பாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு போயிருக்கிறவங்க பாருங்களேன், வரும்போது அவங்க வேலையை நல்லா முடிஞ்சிருக்கும். அவங்க இருந்தால் கூட அந்த வேலையை அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க, அதை விட சிறப்பாக முடிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா அவர் குருஜி பார்த்துப்பாரு, ஏன்னா அவர் வேலையை நம்ம செய்ய போகிறோம். அதுதான் சரணாகதி தன்மைங்கிறது, அர்ப்பணிப்புங்கிறது. இப்போ வே வேலை செய்யணும்னா லேட் ஆகுதா, படப்படன்னு நிற்க கூடாது நம்ம. சரி லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி என்ன பண்ண, டெய்லியாக லேட் ஆகணும், இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு காரணத்துக்காக லேட் ஆயிடுச்சு, புரியுங்களா? எந்த ஒரு செயலுமே நல்லா தெரிஞ்சேன், காரணம் காரியம் இல்லாமல் என்னது இந்த சமுதாயத்தில் நடக்காது. நீங்கள் இன்றைக்கி வரணும், என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது என்னது. இப்போ நேற்று வந்தவங்க, போன வாரம் வந்தவங்க இந்த வாரம் வந்திருக்க முடியாது.
சொல்ல புரியுங்களா இல்லையா? அப்போ என்னன்னா நானும் என்னது போன வாரம் வந்திருக்க முடியாது. ஏன்னா எனக்கு இந்த வாரம் தான் என்னது நியதி. ஓகேவா? என்ன வர சொன்னாங்க மேடமும் என்னது இன்றைக்கி வர முடியல வர முடியல ஏதோ வேலை இருக்குது அப்படின்ட்டாங்க திடீர்னு ஃபோன் அடிச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா அதேமாரி பார்த்தீங்கன்னா அந்த இறை பிராப்தம்னு சொல்லுவாங்க. அதேமாரி என்னது ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்கன்னா அந்த இறை செயல் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நான் அடிக்கடி சொல்லக்கூடியது எங்கள் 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 சுற்றி உள்ளவங்கள்ட்ட சொல்கிறதெல்லாம் அதான். அதான் நம்ம இந்த பிற பூமியில் பிறந்திருக்கோம் அப்படின்னா எதுக்காக பிறக்கிறோம் அப்படின்னா கர்ம வினைகளை அனுபவ அனுபவிக்கிறதாக பிறந்திருக்கும். புரியுங்களா? நீங்கள் அதை அனுபவிக்க மறுக்கும் போது என்னது உங்களுக்கு சிக்கலாகுது. நான் சொல்ல போகிறீங்களா இல்லையா? அது அதுதான் திரும்ப நீங்கள் பிறவி எடுக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. புரியுங்களா? ஏன் அப்படின்னா இன்றைக்கி இப்படியாப்பட்ட கணவர் தான் நம்மள்ட்ட இருக்கிறாங்க, இப்படியாப்பட்ட மனைவி தான் நமக்கு அமைஞ்சிருக்காங்க, இப்படியாப்பட்ட பிள்ளைங்க தான் பிறந்திருக்கு அப்படின்னா அதோடைய வினையை நம்ம போன பிறவியில் ஏதோ செஞ்சுருக்கோம். அதனால தான் என்னது நம்மளுக்கு இப்படியாப்பட்ட சொல் நான் இப்போ நல்லா தான் சார் இருக்கேன், ஏன் இப்படி இருக்காங்க என்னை சுற்றி உள்ளவங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே போன பிறவியில் என்னது அதேமாரி பிச்சு எடுத்துருவோம் எல்லாரையும். அப்போ என்னது நம்மளை சுற்றி உள்ளவங்களாம் நம்மளை பிக்காமல் என்னது விட மாட்டாங்க. நீங்கள் ரிலாக்ஸாக என்னது போ எவ்வளோ முடியும்னால. அன்னைக்கு தர சாப்பிடு தானே போய் காசு கேட்டதுக்கு என்ன செஞ்சாங்க, காரி மூஞ்சிலே திப்பிட்டாங்க. அப்போ என்ன செஞ்சாங்க அந்த அம்மா அப்படியே கையில் எடுத்தாங்க. பார்த்துட்டு ஐயா எனக்கு கொடுக்க வேண்டிய நீங்கள் கொடுத்துட்டீங்க, என் குழந்தைங்க பசியால் தவிக்கிறதை கொடுங்க அப்படின்னு. அப்படி இருக்கணுமா அன்புங்கிறது. நம்மளாம் என்ன செய்கிறோம், ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லிட்டோமா என்ன இப்படி தான் நீ நினச்சிட்டு இருந்தியா இவ்வளோ நாளா அப்படி என்ன நினச்சா அதை பிடிச்சிக்கிறோம் நம்ம. சரி பரவாயில்ல இன்றைக்கி ஏதோ என்னது நம்ம ஏதோ போன பிறகு அவரை திட்டிருப்போம், உங்களுக்கு இன்றைக்கி திட்டுறாங்க. போகிறவள அந்த காரி திப்பிட்டு போவான், சம்மந்தமே இருக்காது. என்ன செய்யணும், நம்ம தொடச்சிக்கிட்டு தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. அது துடைக்காமல் போய் அவனை விரட்டிட்டு போய் சண்டை போட்டோம்னா வச்சுங்களேன், இன்னும் பத்து நாள் கழிச்சு ஒருத்தன் துப்புவான். இதோட மோசமாக என்னது நம்ம மேலே துப்புவான். நான் சொல்ல புரியுங்களா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே இறை நிகழ்வு. அதாங்க, அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏன் நம்ம பையன் இப்படி இப்படி பேசுகிறான் அப்படின்னா நம்ம அப்பா அம்மாட்ட எப்படி பேசணும்னு நம்ம யோசிக்கணும். அதான் அனலைஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆத்ம விசாரணைன்னு சொல்லுவாங்க. உங்களை நீங்கள் விசாரணை பண்ணிங்கன்னா போதும். இன்றைக்கி ஏன் நம்ம ஒரு ரோட்டில் போகிறோம், ரைட்டில் போயிடலாம், லெஃப்ட்டில் போகலாம். பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு ஃபோன் வந்துருக்கும், எடுத்து அட்டன் பண்ணுவீங்க. ஆனால் அந்த ஃபோன் வராமல் நீங்கள் போயிருந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் வந்துருக்கும். அந்த ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் வந்துருக்கும். ஆஹா நல்ல வேளை என்னது நம்ம கொஞ்சம் முன்னாடி வரல, வந்திருந்தா என்னது இந்த மரம் கீழே வந்துருக்கும் நம்ம மேலே. இதேமாதிரி சம்பவம்லாம் பார்க்குறீங்களா? இதெல்லாம் யார் காப்பாற்றுறா? அதான் எல்லாம் இறை சக்தி. கண்ணுக்கு தெரியாத அந்த பேராற்றல் நினச்சி இது நம்மளை ரொம்ப சிறப்பாக வழி நடத்துது. ஆனால் என்ன செய்யணும், நம்ம சிறப்பாக அதை புரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யணும், அமைதியாக இருக்கணும், தியானம் பண்ணணும். ஓகேவா? இது பண்ணால் மட்டும்தான் என்னது அதை புரிஞ்சிக்க முடியும். இறைநிலைங்கிறது இறை சக்திங்கிறது எங்கே பார்த்தாலும் இருக்குமா, இங்கே இல்லை எங்கே பார்த்தாலுமே இருக்குது. ஆனால் அதை புரிஞ்சுக்கிற உணர்வு தன்மை, அந்த உணர்தல்ங்கிற சொல்கிறோம்ல, அந்த உணர்தல்ங்கிறது அது யாருக்கிட்ட இருக்குது? நம்மகிட்ட தான் இருக்குது. இப்போ சொல்கிறாங்க மகான்கள்லாம் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் என்ன செய்ய முடியும் நம்மளால்? அதை எடுத்து ரிசர்ச் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அதை அனுபவிக்க முடியுதா அப்படின்னா அது முடியுது. ஏன் அப்படின்னா என்னது, சில பேர் சொல்கிறாங்க அந்த பாடெல்லாம் புரியவே மாட்டாங்க சார், என்ன மொழியில் எழுதியிருக்காங்கன்னு வார்த்தையில் விளக்கமே புரிய மாட்டாங்குது. அவள் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம மகான் ஆகிட முடியுமா?
முடியாது. ஏன்னா நம்ம என்ன அனுபவிக்கணும் வந்திருக்கோமோ அதை அனுபவிச்சாகணும். அதை அனுபவிச்சால் மட்டும்தான் என்னது அதுலேருந்து மீண்டு வர முடியும். ஈஸியாம்மா, அதாவது ஞான நிலைங்கிறது வித்தின் செகண்டு தான் சொல்லுவாங்களே, இப்படி கை சொகட்ட சொல்கிறதுல தான் ஞானம் கிடச்சிடும். புத்தர்லாம் ஊர் ஊராக அலைஞ்சார், கிடச்சிதா? இல்லையே. ரொம்ப பசி பட்டினியாக கிடக்கும் போது தான் என்னது அவருக்கு அந்த ஞான உபதேசமே என்னது கிடைக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு மகான்களுக்கும். பட்டினத்தார்க்காலம் எப்படி கிடைச்சிது? பட்டினத்தாருக்கு எப்படி கிடைச்சிது? ஒரே வார்த்தை தான், காதிருந்த ஊசியும் காரா வாராதுகான் கடவுளுக்கேன்னு இந்த வார்த்தையை தான் படித்தார். அவ்வளோதான். என்னது, ஐயோ இதனால நம்ம என்னது சேர்த்து வச்சிடலாம், குப்பை மூ மூட்டை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னது தூக்கி எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு ஓடிவிட்டார். சொல்றது புரியுங்களா இல்லையா? நம்ம அப்படிலாம் ஓடணும்னு அவசியம் இல்லை. நம்ம என்னது அவருக்கு அதுதான் வார்த்தை, புரியுங்களா? அருணகிரிநாதருக்கு எப்படியாப்பட்ட ரொம்ப மோசமான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தார். அதை விட மோசமான நம்ம வாழல. கேள்விப்பட்டீங்களா அவருடைய வரலாறுலாம்? அதோட மோசமாக நம்ம வாழல. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கே ஞானம் கிடைக்கும் போது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா? சொல்ல புரியுங்களா இல்லையா? அப்போ என்ன என்ன செய்யணும்? அவங்க முயற்சி பண்ணாங்க, நம்ம என்னது பண்ணல. அவருக்கெல்லாம் ஒரே வார்த்தை, சொல்லரு சும்மா இரு, நீ சும்மா இரு போதும் அப்படின்ட்டாங்க. அவருக்கு தீட்சையாக தான். அதே மாதிரி என்னது நமக்குள்ள என்னது கிடைக்கக்கூடிய அந்த இயல்பான சுவாசத்தை என்னது ஓடுறதை அமைதியாக உட்காந்து கவனிக்கணும். நீங்கள் கவனிச்சா போதும். அதான் ஸ்திரத்தன்மைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்திரத்தன்மையில் உட்காரணும், அசைவற்ற நிலையில். அதனால சொல்லுவாங்க, எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க, அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் செய்யுங்க, அப்புறம் இருபது நிமிஷம் செய்யுங்க, அப்புறம் ஒன் ஹவர் ஆகுங்க, அதுக்கப்புறம் ஒன்றரை மணி நேரம். ஆனால் என்னது டைம் அதிகப்படுத்திகிட்டே இருக்கும். ஆனால் நம்மளாம் செய்வாங்க, நான் பத்து வருஷமாக செய்கிறேன், இருபது வருஷமாக, எவ்வளோ நேரம் செய்கிறீங்கன்னா பத்து நிமிஷம் செய்வான் அப்படிம்பாங்க. புரியுங்களா? அப்படிலாம் பண்ணக்கூடாது. டைமிங் நீங்கள் ஏ ஒரு சிட்டிங் ஆக ஆக வருஷம் ஆக ஆக என்ன செய்யணும், அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதிகரிக்க அதிகரிக்க தான் என்னது அந்த ஸ்பிரிச்சுவல் கான்டாக்ட் என்னது நம்ம பாடியில் ரிசீவ் ஆகும் நல்லா. நீங்கள் தூங்க போகிறீங்கம்மா, தூங்க படுத்த உடனே தூக்கம் வந்துடுதா சொல்லுங்கள்? என்ன செய்கிறோம்? இங்கே விளாடுறோம், இங்கே விளாடுறோம், ஏதோ சிந்தனை ஓடுது, அப்புறம் என்ன செய்கிறோம், அதுக்கப்புறம் தூங்கணும். அப்போ என்னது நம்ம தூக்க நிலைக்கு போகிறதுக்கே என்னது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடும்னு வச்சுங்க. அதான் சொல்கிறாங்க, நம்ம அஞ்சு மணி நேரம் தூங்குறோம்னா அதில் அஞ்சு மணி நேரம் முழுமையாக தூங்குறோமா அப்படின்னா இல்லை. ஃபஸ்ட்டு ஆஃப் அன் அவர் என்ன செய்கிறோம், உடம்பு தூக்கத்துக்காக தயாராகுமா. அடுத்து பிஃபோர், அதாவது தூங்கி எழுந்தவுடனே எழுந்திருக்கணும்ல, அதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே என்னது உடல் வெளிப்படைஞ்சிருமா. அது போட்டு என்னது அங்கேயும் அந்த கனவு அது இதுன்னு வந்து என்ன செய்யும், எழுப்புறதுக்கு உடம்பு தயாராகுமா. அப்போ மீடி என்னது ஒரு மணி நேரம், இந்த ஒரு மணி நேரம் தான் தூங்குறோமா. இந்த ஒரு மணி நேரம் நல்ல உறக்கங்கிறத நம்ம தூங்குறோமா அப்படின்னா என்னவா இல்லையா. ஆஃப் அன் அவர் என்ன செய்கிறோமா, கனவுகளோட போராடுறோமா. அப்போ மீதி உள்ள ஆஃப் அன் அவர் தான் தூங்குறோம். அந்த அரை மணி நேரம் தூங்கி எழுந்திரிக்கிறது நமக்கு எப்படி இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. புரியுங்களா? அதான் சொல்கிறாங்க, நீங்கள் அஞ்சு மணி நேரம் தூங்க, அதான் சொல்கிறாங்க, அஞ்சு மணி நேரம் தூக்கத்தில் கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜி ஆஃப் அன் அவர் தியானத்தில் கிடைக்குதுங்கிறாங்க. சரி, ஏன்னா தியானத்தில் நீங்கள் உட்காந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக ஐம்புலன்களை அடைக்கிறீங்களா, அமைதியாக என்ன செய்றீங்க, அப்படி உட்காந்து ஆட்டோமேட்டிக்காக மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், அதுக்குள்ளே அந்த ஸ்பிரிச்சுவல் கான்டாக்ட் இறங்க ஆரம்பிச்சிடும். இந்த சூக்கம தேகத்தை என்ன ஹீல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஹீல் பண்ண ஹீல் பண்ண என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக மைண்டு சைலண்ட் ஆகிடும். சரிங்களா? ஆனால் கான்சியஸாக இருக்கணும், விழிப்பு நிலை தான், தூக்க நிலை கிடையாது.
கொரட்டை சவுண்ட்லாம் வரக்கூடாது, புரியுங்களா? வந்தால் என்னது, நம்ம தூங்கிட்டோம்னு அர்த்தம். விழிப்பு நிலையில தான் என்ன செய்யும், ஆன்மீகத்தில் அந்த ரகசியத்தை புரிஞ்சிக்க முடியும். தெரியாத ஒரு போகிறீங்க, பயணிக்கிறீங்க, அப்போ தூங்கினீங்கன்னா என்ன ஆகும், எப்படி பாதை கிடைக்கும் தெரியாது, புரியுங்களா? அந்த அந்த விழிப்பு நிலையில் இருந்தால் தான் என்னது உங்களுக்கு பாதை கிடைக்கும். ஸ்பிரிச்சுவல் இப்போ தான் என்னது, சூக்கும குரு என்ன செய்வார், நம்மளை டக்குன்னு வழி நடத்தி கொண்டு போயிடுவார். ஆனால் என்ன செய்யும், கான்சியஸாக கவனிக்கணும். மூச்சை கவனிச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கும். அதுதான் அந்த தியானத்தில் நடக்கக்கூடிய விஷயம், புரியுங்களா? இதை தான் நம்ம என்ன செய்றோம், தியானம் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த அன்பு நம்ம இந்த செலுத்தணும் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணுங்கிறாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்தினா தான் அது உண்மையான அன்பு. மற்றதெல்லாம் என்னது, வம்பு.